நம்முடைய நாட்டில் எதற்காக இந்த தேர் ஓட்டங்கள், எதற்காக இந்த திருவிழாக்கள், எதற்காக இந்த கோவில் விசேஷங்கள்? வாங்க ஒரு கண்ணோட்டம் பார்க்கலாம்.
அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இந்த திருவிழாக்களும் தேர் ஓட்டங்களும் ஏன் தமிழகத்தில் மிக சிறப்பாக இருக்குது, எதை இது எதுக்காக ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, எல்லா மக்களையும் ஒன்று ஒன்று இணைக்கிறதுக்காக தான், ஒன்று சேர்க்கறதுக்காக தான். அதாவது வந்து பொது நலமாக இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். நம்முடைய இனம் மிகப்பெரியது. தமிழர்கள் பண்பாடு, தமிழர்களோட இலக்கணம் அப்படின்றது வந்து மிகவும் தொன்மையானது. இதில் சாதி வாரா இன வாரியாக வந்து பிரிஞ்சிருக்கிற மக்களை ஒன்று சேர்க்கறதுக்கான ஒரு காரணம் தான் இந்த திருவிழாக்கள். சாதி எப்படி உருவாச்சு அப்படின்னா, மக்கள் உருவாக்கலை, அதுவாக உருவானது தான். எப்படி உருவாகுச்சு அப்படின்னா, அவங்க செய்கிற செயல்பாடு, அவங்க செய்கிற வேலையை வச்சு தான் இனம் சாதியாக பிரிஞ்சுது. இப்போ பூ கட்டுறவங்களால சிற்ப வேலையை செய்ய முடியாது. சிற்ப வேலை செய்கிறவங்க ஆச்சாரி வேலை, அதாவது வந்து மர வேலைப்பாடு செய்ய முடியாது. மர வேலைப்பாடு செய்கிறவங்க இரும்பு அடிக்கிற வேலை, இந்த இரும்பு பற்றிய தொடுத்த முடியாது. இரும்பு தொடுத்துற வேலை செய்கிறவங்க இந்த தச்சு வேலையை செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலை நயனத்தில் சிறந்து விளங்கும் போது அது அவங்க செய்கிற வேலைப்பாடு அந்த சாதியை உருவாக்குச்சு. உருவான சாதி எல்லா மக்களும் ஒன்று இணங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திருவிழாக்களையும் கோவில் விசேஷங்களையும் தொடுத்து வழங்கினாங்க. அப்போ மக்கள் வேறுபாடாக இருக்கிற மக்கள் ஒன்று இணைஞ்சு, இப்போ அவங்க பூ கட்டுறதுல இவங்க தான் வல்லவன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேலை, தேர் கட்டுறதுல இவங்க தான் சிறந்த வே வேலைப்பாடு வேலையாட்கள் அப்படின்னா நீங்கள் தான் தேரை கட்டணும், தச்சு வேலையில் நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னா நீங்கள் தான் அந்த துணி அவங்க அவங்க அவங்களுக்காக பட்டு வஸ்திரங்களை தொடுத்து வழங்கணும். உணவு செய்கிறதுல நீங்கள் தான் சிறந்த ஆளுன்னா நீங்கள் தான் அந்த உணவை தயாரிக்கணும். பயிர் வைக்கிறதுல நீங்கள் தான் சிறந்த ஆள்னா நீங்கள் தான் அந்த பயிரை வைக்கணும். சுவாமிக்கு தேவையான உபகரணங்கள், வச வாசனை திரவியங்களை பயிர் நீங்கள் தான் சரியான ஆள்னா அது நீங்கள் தான் செய்யணும். அப்படி உருவான விஷயங்கள் தான் இன்னைக்கு இந்த திருவிழாக்களை தொடுத்து வழங்கிட்டு இருக்கு. காரணம் இல்லாமல் காரியங்கள் இல்லை, காரண காரியங்கள் இல்லாமல் காரணம் இல்லை அப்படின்ற சொல்ற விதம் தான் இது.
அப்போது வேற்றுமையால், சாதியால், சில அரசியல் காரணத்தினால பிரிஞ்ச மக்களை ஒன்று சேர்க்கிற விஷயம் இதில் நான் சிறந்தவன், நான் நீ தாழ்ந்தவன் கிடையாது. எல்லாமே இங்கே தாழ் எல்லாருமே இதில் சிறந்தவர்கள் தான். யாருமே இதில் தாழ்ந்தவர்கள் கிடையாது. அவங்கவர்கள் செய்கிற வேலையில் அவங்கவுங்க தலைவன், அவங்கவுங்க சிறந்தவர் அப்படி நாம் நினச்சி செஞ்சோம் அப்படின்னா இங்கே வேற்றுமையே கிடையாது. ஏன்னா நம்ம ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் நம்ம குறிப்பிடத்தக்க வேண்டியது என்ன, நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை எல்லாருக்கும் செய்வோம். இங்கே பிரிவினை இல்லை. நான் தான் பெரியவன், நான் தான் எல்லாம் அப்படின்ட்டும் இல்லை. என்னாலேயும் எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும், என்னாலும் இது செய்ய முடியும் அப்படின்னு நம்ம எடுத்து செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய நாட்டை முதன்மையான நாடாக மாற்ற முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.